இந்த பொங்கல் திருநாளை மேபல் ஆடை அணிந்து கொண்டாடுங்கள்.
V-Star and Merciless Ice Cream presents Behindwoods Golden Mike Musical Concert, supported by Quality Food Products, Kitex Baby Scooby, Kerala Matrimony and Chicken. Powered by Ed Abroad, B-Craft, Willy White Toothpaste, Dopanit Coaching, Valavana Easy Money. Radio Partner, Red FM 93.5.
Vellore மாவட்டத்துல போலி சாதி சான்றிதழை கொடுத்து உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டதா சொல்லி ஊராட்சி மன்ற தலைவர் மேல 7 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையை மேற்கொண்டுட்டு வராங்க. மேலும் அவங்களுக்கு வழங்கப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர் பதவிக்கான செக் பவரும் பறிக்கப்பட்டிருக்கு. என்ன நடந்தது விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு ஒன்றியத்துக்குட்பட்ட தோளப்பள்ளி ஊராட்சியில கடந்த அக்டோபர் 2021 வருஷம் உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு. தோளப்பள்ளி ஊராட்சியில ஊராட்சி மன்ற தலைவர் பதவி பட்டியலினத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த சூழல்ல தான் தோளப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவரா இப்ப பதவி வகிச்சிட்டு இருந்த கல்பனா சுரேஷ் அப்படின்றவங்க ஆட்டோ சின்னத்துல போட்டியிட்டு அவங்க வெற்றி அடைஞ்சிருந்தாங்க. பட்டியலினத்தை சேர்ந்தவங்க அப்படின்றதுக்கான சாதி சான்றிதழையும் இவங்க கொடுத்திருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் இவங்க போலியான சாதி சான்றிதழை கொடுத்து போட்டியிட்டு இருக்காங்க அப்படின்ற புகார் எழுந்தது. அதை தொடர்ந்து இவங்களை எதிர்த்து போட்டியிட்ட பாக்யராஜ் அப்படின்ற வேட்பாளர் பாத்தீங்கன்னா வேலூர் மாவட்ட ஆட்சியர்கிட்ட போயிட்டு இது சம்பந்தமான ஒரு புகாரை கொடுத்திருந்திருக்காரு. அதே போல உயர்நீதிமன்றத்திலையும் இது சம்பந்தமான மனுவை போட்டிருந்திருக்காரு. இதை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான குழு நடத்தின விசாரணையில கல்பனா சுரேஷ் போலியான சான்றிதழை கொடுத்துதான் தேர்தலில் போட்டியிட்டாங்க அப்படின்றது கண்டுபிடிக்கப்பட்டதா சொல்லப்படுது. இதை தொடர்ந்து கல்பனா சுரேஷுக்கு வழங்கப்பட்ட அந்த சாதி சான்றிதழும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இது போக கல்பனா சுரேஷுக்கு வழங்கப்பட்டிருந்த ஊராட்சி மன்ற தலைவர் பதவிக்கான காசோலையில கையெழுத்திடும் செக் பவரும் பறிக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமான தகவல்களை மாநில தேர்தல் ஆணையத்துக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா கல்பனா சுரேஷ் மேல 7 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சு இப்போ விசாரணையை மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
പിള്ളേരാണ് പിള്ളേരാണ് കയ്യിൽ താങ്ങി നിന്നത്. ദിമി ദിമി ദിമിത ദിമി ദിമി ദിമിത ദിമി ദിമി ദിമിത ദിമി ദിമി ദിമിത ദിമി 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 ദിമി.
இந்த பொங்கல் திருநாளை மேபல் ஆடை அணிந்து கொண்டாடுங்கள்.